வணக்கம் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். பெரிய மேடையாக இருக்குது. இந்த மேடை ரொம்ப சூப்பராக நிறைய டீம் மெம்பர்ஸ்லாம் இருக்குது, பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. நிறம் மாறும் உலகில் வரும்போது நான் ட்ரெய்லர் 7 o'clock launch ஆகும்போது பார்த்துன்னு பார்த்துட்டேன். I really really love the trailer. பர்டிகுலராக எனக்கு நட்டி சாருடைய வாய்ஸ் ஓவரில் கலக்கிட்டீங்க சார். என்ன ஒரு கதை சொல்லியிருக்கீங்க, அவ்வளோ பிரமாதமாக கதை சொல்லியிருக்கீங்க. பெரிய வாழ்த்து கொடுக்கணும். ஒரு காந்த குரல்ல, அட்டகாசமான குரல்ல ஒரு கதையை சொல்லி கடைசியில நம்மளை அப்படியே உள்ள வாங்கிட்டாரு. இதுதான் சார் ஒரு படத்துக்கு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஏதாவது ஒரு விஷயம் அட்ராக்ட் பண்ணணும், நீங்க அட்ராக்ட் பண்ணிட்டீங்க. I have to congratulate Riyoraj. இன்னைக்கு ஒரு நம்முடைய ஸ்வீட் ஹார்ட்டா இருக்கிற ரியோராஜ் இந்த படத்துல I think it's ஒரு ஆந்தாலஜியா இல்ல ஹைப்பர் லிங்க் கதையா தெரியல. You played very cute role, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அண்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது உங்களுடைய எனர்ஜியும் இந்த படத்துக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கு. Congrats to you. And நம்ம சொல்ல வேணாம் டான்ஸ் மாஸ்டர் பத்தி. மாஸ்டர் கலக்கியிருக்கீங்க. நீங்க நிறைய படங்களை வந்து ஹிட்டா சாங் கொடுத்துட்டு நடிப்புலையும் இப்போ கலக்கிட்டு இருக்கீங்க. பார்க்கும்போது மாஸ்டர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க இந்த ஹோல் டீமே வந்து ஒரு யங் டீம், ஒரு பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ட்ரெய்லர்லேயே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கிற இந்த படம். என்னோட நண்பர் லெனின் சார் அவருடைய பிரசன்டேஷன் ஜிஎஸ் இன்டர்நேஷனலுக்கு மிகப்பெரிய வெற்றியாக மாறணும். அவருடைய மதிமாறன் படம் ஓடிடியில் வந்த பிறகு அவ்வளோ பேர் கொண்டாடினாங்க. I am so proud of that film to release in OTT. அவ்வளோ பெரிய சக்ஸஸ் ஆச்சு. அவருக்கு இந்த படம் தியேட்டருக்களாகவும் மிகப்பெரிய சக்ஸஸ் அடையணும் நான் எதிர்பார்க்கிறேன். அவருக்கும் ப்ரொடியூசருக்கும் பெரிய சக்ஸஸ் ஆகணும். மிக முக்கியமாக ஒரே ஒரு கோரிக்கை, மார்ச் 7 வந்து பொங்கல் ஹாலிடே கிடையாது. 8 படம் ஒரே தேதியில் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. 8 படம் மார்ச் 7. ஸோ மீண்டும் ஒரு முறை ஊடக நண்பர்கள் சார்பிலும் நைன் சார்பிலும் எல்லாருமே ரிக்வஸ்ட் வைக்கிறேன். ஊடகங்கள் ரிவ்யூ கூட பண்ண முடியாது இப்படி 8 படங்கள் 9 படங்கள் ஒரு தேதியில போட்டா. நாங்க எல்லாருமே தயாரிப்பாளர்கள் சங்கத்திலும் சரி எல்லாத்துலயும் கோரிக்கை வைக்கிறது, 4 படத்துக்கு மேல வேண்டாம். இந்த மாதிரி ஒரு சூப்பரான படத்துக்கு ஒரு தனி அட்டென்ஷன் கிடைக்கணும். 8 படம் நடுவில் வந்ததுன்னா அந்த அட்டென்ஷன் குறைஞ்சிரும் நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க முதல்ல 4 படம் அப்படின்னா இன்னும் 4 படம் யாராவது அடுத்த டேட் போட்டால் நல்லா இருக்கும். 8 படம் எல்லாம் வர்றது வந்து நியாயமே இல்லை. ஸோ இந்த ஒரு சிறப்பான படம் ஊடக நண்பர்கள் அட்டென்ஷனுக்காகவும் அண்ட் மக்கள் எல்லோருமே இந்த படத்தை கண்டிப்பா திரையரங்கில் பார்க்கறதுக்காகவும் ஒரு நல்ல ரிலீஸ் டேட்ல வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது மார்ச் 7 தான் அப்படின்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு வாழ்த்துக்கள், உங்களுடைய தைரியத்துக்கு வாழ்த்துக்கள். அதனால வந்து வெற்றி பாதிக்கும் நான் சொல்லலை. லட்சக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்படின்னா, ஒரு 4 படத்துல ஒரு படமா வரும்போது, 8 படத்துல 10 படத்துல ஒரு படமா வரும்போது ஐயோ இத்தனை படமா அப்படின்னு இக்னோர் பண்ணிடக்கூடாது என்ற ஒரு ஆதங்கத்துல தான் நான் ரிக்வஸ்ட் வைக்கிறேன். எல்லா தயாரிப்பாளர்களும் மார்ச் 7ன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண 8 தயாரிப்பாளர்களுக்கும் சொல்றேன். இன்னைக்கு போய் பார்த்துட்டே வர என்னது 7 8, ஐயோ எப்படிடா இது, எப்படி மக்கள் பார்ப்பாங்க? ஊடகங்களே ஃபர்ஸ்ட் பார்க்க மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க ரிவ்யூ பண்றதுக்கே டைம் இல்லை. ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த கடந்த வாரம் பாத்தீங்கன்னா 9 திரைப்படங்கள் வந்தது. அந்த 9 திரைப்படங்கள்ல யூடியூப் ரிவ்யூ கூட பல படங்களுக்கு வரல.
யூடியூப் ரிவ்யூ வரல. நீங்க சொல்ற பாப்புலர் ரிவ்யூவர்ஸே வந்து அந்த படங்களை ரிவ்யூ பண்ணல. இத்தனைக்கும் அந்த படங்கள்லாம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி எடுக்கப்பட்ட படங்கள். இதுதான் தமிழ் சினிமாவுடைய இது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, 9 படத்தையும் பார்க்கணுமா, வேண்டாம், இந்த வாரத்தை நம்ம ரிவ்யூ பண்ண வேணாம்னு சொல்ற ஒரு முடிவுக்கு போறாங்க. நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் நிறைய இருக்கும்போது ஒரு 3 படம் இருந்ததுன்னா, 4 படம் இருந்ததுன்னா கண்டிப்பா ரிவ்யூ பண்ணுவாங்க. அது மூலமா ஆடியன்ஸ்க்கும் போய் படம் சேரும், அட்டென்ஷன் கிடைக்கும், பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகும். இது இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி நான் கோரிக்கை வைக்கிறேன், யாரெல்லாம் வந்து மார்ச் 7 தான் எங்கள் ரிலீஸ் டேட் சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த படம் கண்டிப்பா கண்டென்ட்டுக்காக மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைகிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அட் the same time எல்லோருமே நீங்களாம் யாரெல்லாம் அந்த டேட் யூஸ் பண்ணீங்களோ அவங்களாம் கொஞ்சம் பேசி ஒரு முடிவுக்கு வந்து நாங்கள் இதை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தயாரிப்பாளர்களே அவங்களுக்குள்ள பேசி ஒரு லிமிடெட் நம்பர் ஃபிலிம்ல வரும்போது இந்த படத்துக்கான வெற்றி மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. அந்த அளவு சிறப்பான பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இந்த படத்துல இருக்கு. ஹைலைட்டா என்னது டாப் மோஸ்ட் எல்லாருமே இன்னைக்கு ரசிக்கிற ஆளுங்கெல்லாம் இந்த படத்துல இருக்காங்க, ரசிக்கிற நடிகர்கள்லாம். பாரதி ராஜா ரொம்ப பிடிக்கும் அவரை. அவர் வந்து ஒரு இந்த ரோல் முக்கியமான ரோலா தெரியுது. அது பிறகு வந்து நட்டி சார்ல இருந்து ரியோராஜ்ல இருந்து மாஸ்டர்ல இருந்து எல்லோருமே ரொம்ப சூப்பரா. நீங்க வந்து சாண்டி மாஸ்டர்லாம் நான் வந்து அவருடைய டான்ஸ்க்கு அவ்வளோ ரசிகன், அவருடைய நடிப்புக்கும் இப்போ வந்து ரசிகன் ஆயிட்டு சாண்டி மாஸ்டருடைய இதெல்லாம் எல்லாரும் ரசிக்கணும் ஆசைப்படுற ஒரு படத்தை சிறப்பான முறையில வெளியிட்டு பெரிய லெவலில் சக்சஸ் அடையணும். அந்த வெற்றிக்காக நானும் வந்து காத்திருக்கிறேன். அந்த வாழ்த்துறேன் இந்த டீமுக்கு. Thanks for the opportunity. நான் இன்னொரு ஃபங்க்ஷன் இருந்தேன், ஆனால் சார் சொன்னாரு சொல்லிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் லேட்டாக வந்து ஸ்க்ரீன் எல்லாத்தையும் பார்க்க முடியல. ஆனால் ட்ரெய்லர் மட்டும் பார்த்துட்டு தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். முன்னாடி அந்த சாங் பெரிய ஹிட்ரி, ரங்கம்மா சாங் அட்டகாசமான சாங் ஹிட்டு, கொரியோகிராஃபிலும் இதுலையும். ஸோ அந்த மாதிரி இந்த படமும் ஒரு பெரிய வெற்றி அடையணும்னு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.